கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் அரியணப்பள்ளி அடுத்த ஜி நகரில் நடைபெற்ற எருதுவிடும் திருவிழாவை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான முருகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார் இந்த எருதுவிடும் விழாவில் சீரி பாய்ந்த காளைகளை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கண்டு மகிழ்ந்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் அரியணப்பள்ளி அடுத்த ஜி நகரில் மாபெரும் எருதுவிடும் திருவிழாவை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாத் தலைமையில் நடைபெற்றது இந்த மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் கிருஷ்ணகிரி சூளகிரி திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை தர்மபுரி குப்பம் வாணியம்பாடி ஆம்பூர் பர்கூர் பாகலூர் கப்பல்வாடி ஊத்தங்கரை மற்றும் ஆந்திரா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து இரநூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன பின்னர் தமிழக அரசின் விதிமுறைக்குட்பட்டு எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது பின்னர் வாடிவாசலில் இருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது பின்னர் வாடிவாசலில் இருந்து மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் கைதட்டியும் கோஷமிட்டும் உற்சாகப்படுத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமும் இரண்டாவது பரிசாக எண்பதாயிரமும் மூன்றாம் பரிசாக எழுபதாயிரம் என பல்வேறு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது இந்த எருதுவிடும் விழாவினை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர் இந்த எருதுவிடும் விழா ஏற்பாடுகளை ஜி கே நகர் விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க